நமக்கு அடைக்கலமும் கோட்டையும் அரணுமாயிருக்கிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் 91:2 நான் வாசிக்கிறேன். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். நாம் கர்த்தரை நோக்கி சொல்ல வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. எப்படி? நீர் என் அடைக்கலம், நீங்க தான்பா என் அடைக்கலம், நீங்க தான்பா என் கோட்டை, நீங்கள் தான் என்னுடைய தேவன், உண்மைதான் நான் நம்பியிருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை என்று சொல்ல வேண்டுமா? ஆனால் நாம் அதை சொல்லுகிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவ்விதமாக அறிக்கை பண்ணுவதை ஆண்டவர் விரும்புகிறார். சங்கீதம் 91 மோசேயின் ஜெபம் என்று சொல்லுவார்கள். இந்த சங்கீதம் 91 பார்க்கும் பொழுது அழகாக அநேக வார்த்தைகள் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீரே என் அடைக்கலம். இன்னைக்கு அடைக்கலம் இல்லாமல் தவிக்கிற கூட்டங்கள் ஏராளம். எங்கு போனாலும் பாதிப்பு, எதை செய்தாலும் பாதிப்பு. நடந்து போகிறவர்களுக்கும் ஆபத்து வருகிறது, வாகனத்தில் போகிறவர்களுக்கும் விபத்து நடக்கிறது, உட்கார்ந்திருக்கிறவர்கள் அல்லது வீட்டில் நடக்கிறவர்களுக்கும் விபத்து ஏற்படுகிறது. எல்லா பக்கத்திலும் எல்லோரையும் தாக்கக்கூடிய தாக்குதல் நிறைந்த நாட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் யுத்தங்களை குறித்து கேள்விப்படுகிறோம், தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மறுபக்கத்திலே பார்க்கும் இயற்கையின் சீற்றம் பாருங்கள், பூமி அதிர்ச்சி, சுனாமி, இன்னும் மழையினாலே பாதிப்பு என்று சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு பக்கம் நஷ்டங்கள், மரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்கிற நாம் காலையில் எழுந்த ஆண்டவர் சமூகத்துல முழங்கால் படிட்டுள்ளதா உன்னதமான ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நீர் தான் என்ன அடைக்கலம். அப்ப என்ன அர்த்தம்? நீங்க தான்ப்பா எங்களை பாதுகாக்கிறவர், நீர் தான் என்னுடைய கோட்டை, என்னை சுற்றிலும் நீர் கோட்டையா அரணா இருந்து சத்துருக்கு விலக்கி காக்கிறவர். அதோடு மட்டும் நீர் தான் என்னுடைய எஜமான், என் தேவன், என் ஆண்டவர். அதையும் சொல்லி நான் உண்மைதான் நம்பியிருக்கிறேன், நான் நம்பியிருக்கிறவர் நீர்தான் என்று சொல்லி அப்படி அறிக்கை பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். 90ஸ்ல யுத்தம் நடந்தது, குவைத், ஈராக் நாம் அறிந்திருக்கிறோம். அந்த நாட்கள்ல எங்கு பார்த்தாலும் குண்டுகள் விழுகிறது, பலவிதமான போராட்டங்கள், என்ன சேதங்கள், கொடூரமான விதத்திலே ஒவ்வொருவரும் கொல்லப்படுகிறது, எடுத்து இழுத்துட்டு போய் நாசம் பண்ணுகிற காரியங்கள் நடக்கும்பொழுது ஆண்டவருக்கு பயந்த ஒரு குடும்பம் அந்த குவைத் தேசத்தில் இருந்திருக்கிறது. அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அங்காங்கே பார்க்கும் பொழுது குண்டுகளின் சத்தம், விமானத்தின் சத்தம், இரைச்சல், இவைகள் எல்லாத்திலும் ஒரே பயம், என்ன செய்வதென்று தெரியவில்லை. எங்கு போய் ஆதரவு கேட்பது, எங்கு தப்பி போவது, இனி ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமா பேசினாங்களா. 91ஆம் சங்கீதத்தை அந்த குடும்பத்தார் குடும்பமா உட்கார்ந்து இந்த 2ஆம் வசனத்தை திரும்ப திரும்ப சொன்னாங்களா. ஆண்டவரே, தேசங்களுக்குள்ளே சண்டை நடந்துட்டு இருக்கிறது, யுத்தம் நடக்கிறது, எப்படி முடியும், எவ்வளவு கட்டிடங்கள் இடிந்து விழுகிறது, அநேகர் மரிக்கிறார்கள், மரண ஓலங்கள் எங்கள் காதுகளை கேட்கிறது, எங்க வீட்டு மேல எப்ப குண்டு விழுன்னு தெரியாது, எப்ப வந்து நாங்க இழுத்து சொல்லப்படுவோம்னு தெரியாது. ஆனா உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, நீர்தான் எங்களுடைய அடைக்கலம், நீர்தான் எங்களுடைய கோட்டை, நீர்தான் எங்களுடைய தேவன், நாங்கள் உண்மை நம்பியிருக்கிறோம். திரும்ப திரும்ப ஆண்டவரை நோக்கி அவங்க அதை சொல்லி ஜெபித்தார்களா? என்ன நடந்தது?
குடும்பத்திற்கும் அந்த வீட்டிற்கும் ஒரு சேதம் வரவில்லையாம், தப்புவிக்கப்பட்டார்கள். இதைதான் கர்த்தர் செய்ய விரும்புகிறார். எதுவும் வரலாம், சுற்றிலும் என்ன சூழ்நிலைகள் விரோதமாக இருக்கலாம், ஆனாலும் கர்த்தர் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார் சொல்லி அறிக்கை பண்ணும் பொழுதே அவர் அடைக்கலமாகவே இருப்பார், கோட்டையாக இருப்பார், துருகமாக இருப்பார், நம்பிக்கையா இருப்பார், தேவனாக இருந்து நடத்துவார். கரத்தில் முழுவதுமாக கொடுத்து ஒவ்வொரு நாள் அந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்த்து மகிமைப்படுத்துவோமா? ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, நீர் எங்கள் அடைக்கலமா இருப்பதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. நீர் எங்கள் கோட்டையா இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் நம்பி இருக்கிற எங்களுடைய தேவனா இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் என் நம்புவது நல்லதென்று வேதம் சொல்லுகிறதப்பா. இதனால் நாங்கள் உம்மை நம்புகிறோம். பொருட்கள் மேலும் உடம்பு மேலும் உறவுகள் மேலும் உலகத்துல நம்பிக்கை வைக்கிறோம். அதையெல்லாம் தூக்கி போட்டு விட்டு உம்மையே நம்பியிருக்கிறீர், உதவி செய்வீராக. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கும் பொழுது என் ஆண்டவர் அற்புதங்களை செய்து சத்துருக்களின் கையிலிருந்து விடுவித்து பாதுகாத்து பிசாசின் கிரியைகளை அழித்து மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுவீராக. இதனால் அப்படிப்பட்ட அற்புதங்களும் கிரியைகளும் நடக்கட்டும் அப்பா. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கனமையுமே ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை நோக்கி சொல்லுவோம். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லுவோம், நீர்தான் என் கோட்டை, நீர்தாங்கப்பா அடைக்கலம், நீங்க தான் எல்லாம் என்று சொல்லி பாருங்கள். நமக்கு எல்லாமாக இருந்து நடத்துவார். சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.